வணக்கம். Shakthi TVயின் எளிமை நிகழ்ச்சியோடு நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். இன்றைய எளிமை நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்திருக்கின்றார் குபேர குருஜி ஸ்டார் ஆனந்தராம் அவர்கள். நிறைய நல்ல விஷயங்களை இவர் மூலமாக நாங்கள் கடந்த வாரம் முழுவதுமாக மக்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினமும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் கேட்க போகிறோம். இந்த கவன குவிப்பு. இந்த கவனத்தை ஒரு இடத்தில் நாங்கள் குவிக்கதில் இருக்கின்ற பல பிரச்சனை காரணமாக தான் சிந்தனை சிதறல் ஏற்பட்டு மன அமைதி இல்லாமல் நாங்கள் எங்கேயோ பாதை தெரியாமல் பல பாதைகளில் சென்று கொண்டு எங்களுக்கான குறிக்கோளை அடைய முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? கவனத்தை குவித்து சரியான பாதையில் செல்ல வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய ஆலோசனை என்னவாக இருக்கும்?
கண்டிப்பாக கவனம் குவிப்பு அப்படிங்கிறத நான் ஒரு சில பயிற்சிகளாகவே சொல்கிறேன், அதை செயல்படுத்துங்க. ஒரு மனிதன் ஒரு நாளைக்கு ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு 2லிருந்து 5 நிமிடங்கள் கண்ணை சிமிட்டாமல் அமர வேண்டும். அது ஏதோ ஒரு திருவுருவச் சிலையாக இருக்கலாம், ஒரு தீபமாக இருக்கலாம், அல்லது அவன் வாழ்க்கையில் என்ன அடையிறானோ அதையே பார்த்துக்கிட்டு இருக்கலாம். அதாவது இப்போ ஒரு கிரிக்கெட் பிளேயராக வரணும், இப்போ சன்னத் ஜெயசூர்யா மாதிரி வரணும்னு முடிவு பண்ணுறாருன்னு வைங்க, ஒரு விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர், அவரோட ஃபோட்டோவை ஒட்டி அவரோட ஃபோட்டோவையே பார்த்துட்டு இருக்கலாம். என்ன ஆகும் அப்படின்னா, முதல்ல என்ன வேணுங்கிறத முடிவு பண்ணுறேன், குறிக்கோள் வச்சாச்சு. இந்த குறிக்கோளை உன்னுள் குறி வைக்கின்றாய். அவரை பார்த்துட்டே இருக்கும்போது என்ன ஆகும், சன்னத் ஜெயசூர்யா ஒரு சிறந்த பேட்ஸ்மேனாக வர என்னென்ன செய்தார் அப்படிங்கிறத அடுத்தது ஆராய்ச்சி பண்ணணும், அதே நீ முயற்சி பண்ணணும். ஸோ இது ஃபஸ்ட்டு ஒரு ஃபோட்டோவை பார்த்து பண்ணுறது. ரெண்டாவது, ஒரு தீபத்தை ஏற்றிக்கொண்டு அல்லது ஒரு மெழுகுவர்த்தியை ஏற்றிக்கொண்டு அந்த ஜோதி, அந்த தீப வெளிச்சத்தை நோக்கி உங்கள் மனசை வைக்கணும். அப்போ தான் செல்ஃபோன் அடிக்கும், வீட்டில் கூப்பிடுவாங்க, ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிடுவாங்க, நம்ம அதை செய்யலாமா இதை செய்யலாமா அப்படின்லாம் தோணும். அதையெல்லாம் விட்டுட்டு focus on whatever you want. தீபத்தை நோக்கி அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அந்த 2 நிமிடங்கள் 3 நிமிடங்கள் அவங்க அதை பழக்க ஆரம்பித்தாங்கன்னா இந்த நிமிடங்கள் அதிகரிக்கும். இந்த பயிற்சி செய்கிறவன் போய் ஏதோ ஒரு வேலையை செய்கிறான்னு வைங்க, அந்த வேலையில் தன்னை முழுமையாக ஆட்படுத்திக்குவான். அப்போ தான் அதில் ஜெயிக்க முடியும். நிறைய பேர் தொடங்கிடுவாங்க. இப்போ இந்த டிவியை பார்க்குறது மோட்டிவேஷன் கொடுத்துட்டாங்கடா, நான் ஜெயிக்கிறேன் சாதிக்கிறேன்னு ஓடுவான், ஆனால் ஜெயிக்க மாட்டான். என்னங்க தன்னம்பிக்கையாக இருந்தால் ஜெயிக்கலாங்கிறீங்க, நான் தன்னம்பிக்கை வீடியோவை எழுமின்னு பார்த்து தானே எழுந்து நிற்கிறேன், ஆனால் ஜெயிக்க முடியலையேன்னு கேட்பாங்க. காரணம் என்னென்னா, they are not focus. So எப்படி ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா, உனக்கு என்ன வேணும் முடிவு பண்ணிவிட்டு இந்த 2 பயிற்சியை செய்யலாம். அதற்கப்புறம் அவங்களா வாண்டடா அவனுக்குள்ளே இந்த கவனக்குவிப்பு வருவதற்கு அலாரம் இல்லாமல் எந்திரிக்கலாம். நான் இதை ஒரு உதாரணமாக எப்படி சொல்லுவேன் அப்படின்னா, கடிகாரம் உன்னை எழுப்பினால் நீ மனிதன், கடிகாரத்தை நீ எழுப்பினால் நீ மாமனிதன், கடிகாரம் உன்னை எழுப்பினால் நீ Zero, கடிகாரத்தை நீ எழுப்பினால் நீ Hero. அப்போனா என்னன்னா, 5 மணிக்கு எந்திரிக்கணும்னு நீ அலாரம் வச்சிருக்கிறீன்னா 4:50க்கு நீ அலாரத்து மேலே நீ தலையில் அடிக்கணும். அதையை விட்டுட்டு அலாரம் அடித்ததுக்கப்புறம் தலையை அடிச்சுட்டு நீ தலையை சாய்ச்சின்னா வாழ்க்கையே சாஞ்சு போயிடும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த எந்திரிக்கிறதுக்கு ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி நீ உன் மனசுக்கு பயிற்சி கொடுக்கணும். நம்மளால் எந்திரிக்க முடியுதா அப்படின்ட்டு. நீ எந்திரிச்சு அதை செய் இதை செய் அதெல்லாம் அடுத்தது. முதல்ல எந்திரிக்கிறதுக்கே முயற்சி பண்ணணும். அதுதான் ஃபஸ்ட்டு. இதுவும் ஃபோக்கஸுக்கான ஒரு பயிற்சி. நாலாவது ஒரு பயிற்சி சொல்கிறேன். உங்களோட டைமை ப்ராப்பராக பிளான் பண்ணுங்கள். அதுவுமே கவனக்குவிப்புக்கு தான். 5 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் காலையில் எந்திரிச்சு நான் உடற்பயிற்சி செய்வேன். 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் நான் புத்தகங்கள் படிப்பேன். 7 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்து தருவேன். 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் என்னை தயார் பண்ணிவிட்டு நான் வேலைக்கு போவேன். வேலைக்கு போனோடனே இந்த வேலையைத்தான் செய்வேன் அப்படின்னு அவங்களோட டைமை பிளான் பண்ணிக்கணும். ஓகேங்களா? திட்டங்களை தீட்டுவது. Plan to fail is fail to பிளான்னு சொல்லுவாங்க. திட்டங்கள் தீட்ட நீங்கள் தவறினால், திட்டங்களை தீட்ட நீங்கள் தவறினால் தவறுவதற்காகவே திட்டம் தீட்டியுள்ளீர்கள் என்ற அர்த்தம்.
தவறு செய்வதற்காகவே
நீங்கள் தோக்கணும்னு ஒன்றுமே பண்ண வேண்டாம், பிளானே பண்ண வேண்டாம், அது பாட்டு போயிடும்.
பிளான் இல்லாட்டி
இப்போ காலையில் தினமும் இந்த நேரத்தில் தானே இந்த ப்ரோக்ராம் வருதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க. அதை விட்டுட்டு எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் போடலாம். ஆனால் பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்?
தெரியாது.
தெரியாது. இப்போ இந்த நிகழ்வு எத்தனை மணிக்கு வருது?
விடிய காலையில் 6:15.
விடிய காலை 6:15. சூரியன் எழும்பொழுது இந்த நிகழ்வு எழுமீன் வெளிவருகிறது 6:15 அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆகும்போது தான் இதை தினம் தினமும் இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் உட்காந்து பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு ஒரு நாள் காலையில் 6 மணிக்கு, ஒரு நாள் மதியம், ஒரு நாள் மாலை, ஒரு நாள் இரவு போட்டால் என்ன ஆகும்? யாரோ ஒருத்தர் தான் பார்ப்பாங்களே தவிர தொடர்ந்து இதை யாரும் பார்க்க மாட்டாங்க. ஸோ இங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? Discipline of time. Discipline of டைமும் கூட உங்களோட ஃபோக்கஸிங் ஏபிலிட்டியை அதிகப்படுத்தும். அதற்கப்புறம் நான் எல்லாத்துக்குமே சொல்கிறது, ஏதோ ஒரு விளையாட்டு விளையாடுங்க, ப்ளே சம்திங். அது ஆமாம், ஃபோனில் விளையாடுறத சொல்லலை, உட்கார்ந்து விளையாடுறத சொல்லலை, உடல் ரீதியாக ஏதோ ஒரு விஷயத்தை குழுவான நபர்களோடு நீங்கள் விளையாட வேண்டும்.
ஸ்மார்ட் ஃபோனை தவிர.
அது ஃபுட்பாலாக இருக்கலாம், பேஸ்கெட் பாலாக இருக்கலாம், ஏதோ ஒரு விளையாட்டாக இருக்கலாம். அதில் என்ன ஆகும், நம்ம ஒரு குறிக்கோளை நோக்கி ஓடுவோம். கோல் போடணும்னு ஓடுவோம், சிக்ஸ் அடிக்கணும்னு ஓடுவோம், அல்லது விக்கெட் எடுக்கணும்னு ஓடுவோம். ஃபோக்கஸ் வந்துருதா? விளையாட்டின் மூலமாகவே ஃபோக்கஸ் வந்துடுது. அதை நீ விளையாடும் போதே நீ எங்கே மிஸ் பண்ணுறேன்னு உனக்கு தெரிஞ்சிடும். அடுத்த முறை என்ன பண்ணுவ? ஓ, இந்த பாலை போட்டால் இவன் சிக்ஸர் அடிக்கிறான், அடுத்தது இதை போடக்கூடாது, மல்லிங்கா மாதிரி போடுறா யார்கரைன்னு போடுவோம். அப்போ போட்டால் என்ன ஆகும்? ஸ்டெம்பு பறக்கும். ஸோ இங்கேயும் என்ன ஃபோக்கஸ். ஸோ நீங்கள் உடற்பயிற்சி தேவை. அந்த உடற்பயிற்சி ஒரு விளையாட்டோட தேவை. ஏன்னா உடம்பு ஓடும்போது mind and body you can control. Mind and body control இருந்தால் தான் you can focus வந்து நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது. ஸோ உன் வாழ்க்கை வெல்ல வேண்டுமென்றால் கவனக்குவிப்பு மிக மிக முக்கியம்.
பெரிய அளவில் இது வரைக்கும் சாதித்தவங்க எல்லாருமே ஏதோ ஒரு துறையை எடுத்துக்கிட்டு அதே துறையில் கவனத்தில் இருந்தாங்க. அது விளையாட்டுத் துறையாக இருக்கலாம், அரசியல் துறையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம். அவங்க அதில் சக்ஸஸ் ஆனதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அதுதான், ஒரே துறை.
ஒரே துறை.
பல துறையில் முதல்ல தேடணும், அதற்கப்புறம் ஒரு துறையை எடுத்துக்கணும். ஓகேங்களா? அதற்கு உங்கள் சேனல் பேரை வச்சே ஒரு விஷயத்தை சொல்கிறேன். shakthi சேனலோட பேர் சா இக்கு, இக்குக்கு மேலே இருக்கக்கூடிய புள்ளியை அழிச்சிருங்க, என்னாச்சு? சகதி. ஸோ புள்ளியில் கவனம் வச்சா shakthi கிடைக்கும், புள்ளியில் கவனம் இல்லைன்னா சகதியாய் மாறிவிடுவாய். ஸோ உன் வாழ்க்கையில் நீ சக்தியாய் வர வேண்டுமென்றால் கவனத்தை குவி.
நிச்சயமாக ஒரு அருமையான ஒரு விஷயத்தை சொன்னீங்க. வாழ்க்கையில் கவனத்தை நாங்கள் குவிக்கணும். நிறைய பேர் வந்து வாழ்க்கை முழுவதும் பல துறையில் ஓடிட்டே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் அவங்களால அந்த துறையை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு இயலாமல் இருந்து கொண்டே இருக்கும் இல்லையா? கடைசியில் வெறுத்து போய் சொல்லுவாங்க, எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
எகெயின் இதுக்கு ஒரு குரு வைத்தே தீர வேண்டும்.
இதுக்கும் குரு அவசியம். நிச்சயமா.
ஏன்னா நமக்கு தெரிஞ்ச விளையாட்டுத்துறை கிரிக்கெட்டே எடுத்துக்கலாம். முரளிதரனை போய் நீ வந்து ஜெயசூர்யா மாதிரியும் சச்சின் டெண்டுல்கர் மாதிரியும் நீ வந்து சிக்ஸர் அடிச்சே தீரணும்னு விட்டீங்கன்னா அவர் என்ன பண்ணுவார்? அடிப்பார், ஒன்று அடிப்பார், ஒரு சிக்ஸ் அடிக்க முடியும். ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தில் ஒன்று அடிக்கலாம், ஆனால் தொடர்ந்து அடிக்க முடியாது. அவர் ஸ்பின்னை சுற்றி சுற்றி போட்டால் தான் அவர் ஜெயிக்க விளையாட்டில் ஜெயித்தார். அதை விட்டுட்டு அவரை வேறு ஏதாவது துறையில் விட்டாலும் ஜெயிக்க முடியாது. சச்சின் டெண்டுல்கரும் அதான் சொன்னாங்க. சச்சின் டெண்டுல்கரோட பெற்றோர்கள் வந்து அவரை டென்னிஸ் பிளேயர் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனால் அவர் கிரிக்கெட்டில் தான் சக்ஸஸ் ஆனார். ஸோ நீ எதில் சக்ஸஸ் ஆகணும்னு முடிவு பண்ணுறியோ அதற்கு உனக்கு ஒரு மென்டர், ஒரு மோட்டிவேட்டர், ஒரு குருவும் கூட இருக்கணும். அந்த குரு ஒரு வித்தையை தொட்டு கொடுக்கணும். அதுதான் குரு தொட்டு கொடுத்த வித்தை தான் ஜெயிக்கும். குரு இல்லா வித்தை பால் அப்படின்னு சொன்னாங்க. நீ பெரிய லார்டு லபகதாஸாக இருக்கலாம், எல்லாமே எனக்கு தெரியும்ப்பா, நான் 4 நாள் அழகராஜாவாக இருக்கலாம், ஆனால் அந்த அழகு உனக்கு ஆனந்தத்தையும் வெற்றியும் தராது. தரணும்னா ஒரு நபர் உன் குருவும் கூட இருக்கணும். இப்போ நான் வந்து இதை ஏன் முன்னிறுத்துறேன்னா, என் கூட இருக்கிறவங்களே ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்ன? இதுதான் வெற்றிக்கான வழிமுறை, இதை செஞ்சுக்கிட்டே வா. அதுக்காக என் கூட சேர்ந்தா தோக்க மாட்டோம்னா, அட தோப்பேன், என் கூட சேர்ந்தா அதிகமாக தோப்பேன். இப்போ எல்லோரும் ஆச்சரியமாக பார்ப்பாங்க, என்னது உங்கள் கூட சேர்ந்தா நிறையா தோப்பையா? தோக்கிறதாண்டா ஜெயிக்க முடியும். நீ ஜெயிக்கிறதுக்காகத்தான் தோக்கவே வைக்கிறோம். இப்போ தோல்வியே தெரியல, ஆனால் வருங்காலத்தில் ஒரு பெரும் வெற்றியாக வரும். ஸோ தோல்வியையும் வெற்றியையும் ஒரு விஷயத்தை நோக்கி ஒரு வழிநடத்தணும்னா நமக்கு உறுதுணையாய் ஒரு பலமிக்க ஒரு நபர் நம்ம கூட இருக்கணும். அந்த நபரை நம்ம வைத்தால் என்றென்றும் எங்கெங்கும் நமக்கு வெற்றியே கிட்டும்.